உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் நியாய விலைக் கடைகளில் திடீர் ஆய்வு. பொதுமக்கள் அமோக வரவேற்பு. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை திமுக மாநகர மாவட்ட பொறுப்பாளருமான நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் 58 நீலிகோணாம்பாளையத்தில் உள்ள ரேஷன் கடை மற்றும் கோவை மாநகராட்சி வார்டு 59 SIHSS காலனி மகாத்மா காந்தி சாலையில் உள்ள K1006 Singanallur கூட்டுறவு கடன் சங்கம் ரேஷன் கடையில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்களின் இருப்பு, விற்பனை ஆகியவற்றை ஆய்வு செய்து பின்னர் அங்குள்ள பொதுமக்களிடம் ரேஷன் பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்கிறதா என்று விசாரித்தார். மேலும் அனுதினமும் மக்களை சந்தித்து மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை கேட்பதுடன் அதனை மனுவாக உரிய அரசு அதிகாரிகளை சந்தித்து வழங்குதல், மேலும் நியாய விலைக் கடைகளில் ஆய்வு மேற்கொள்ளுதல் ஆகியவை பொதுமக்களிடம் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது என்றே சொல்ல வேண்டும். மேலும் இந்த ஆய்வின் போது பொதுக்குழு உறுப்பினர் மு. மாசா முருகன், வட்டக்கழக செயலாளர் பாபு பூவிந்தன், மருதாச்சலம், தங்கராஜ், கனகராஜ், நேதாஜி, புரம் ரமேஷ், விமல், தொண்டரணி ஆ கண்ணன், MS Ramamurthy ஆகியோர் உடனிருந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.